இப்போ ரெண்டு கட்சி ரெண்டு கூட்டணி குறித்த அந்த வாத பிரதிவாதங்களை பார்த்துட்டோம். எந்த கூட்டணியில் அதிகமான ஒரு முரண்பாடுகள், ஒரு குழப்பம் இருக்கிறதா நீங்கள் உணர்றீங்க?
இல்ல, ரெண்டு கூட்டணியிலுமே இருக்கு.
ஆ
அதாவது அண்ணாமலை, சோடங்கர், இல்ல வந்து மாணிக்கம் தாகூர் எல்லாருக்குமே ஒரே பாயிண்ட் தாங்க.
ம்
என்ன பாயிண்ட்னா ஆட்சி அதிகாரத்துல பங்கு, அதிக சீட்டு, அவ்வளவுதானே.
ம் ம்
அவங்கவுங்க கட்சிக்கு கேட்கறாங்க, அது அவங்கவுங்களோட உரிமை தான்.
ம் ம்
கொடுக்க முடியுமா முடியாதாங்கிற கேள்விக்குள்ளதான் நம்ம நிக்க முடியும்.
ம்
அப்போ கொடுக்க முடியாது என்பது எப்படின்னா நம்ம பழைய கணக்குல இருந்தா அது புரிய வருது.
ம்
அப்படின்னா திமுகவும் அதிமுகவும் நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி நாற்பது தொகுதியில் தான் நிக்க முடியும் இவங்க கேட்கிற அளவுக்கு கொடுத்தால்.
ம்
ஏன்னா அது காங்கிரஸ் கட்சிக்கு அதிக இடம், பாஜகவுக்கு அதிக இடம்னா அந்தந்த கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் அதே அதிக இடம் கொடுக்கணும், அதே விகிதாச்சாரத்துல கொடுக்கணும்.
ம் ம்
இப்போ நம்ம பாராளுமன்ற தொகுதிகளை மறுவரையறை செய்ய போறோம்னா நம்ம என்ன கேட்கிறோம்? எங்களுக்கு பழைய விகிதாச்சாரத்துல கூட நம்பர் கொடுங்கன்னு கேட்கிறோம்ல, அதே கணக்கு தானே எல்லாருக்கும்.
ம் ம் ம்
அப்படி கொடுத்தா வந்து மெயின் பார்ட்டி எத்தனை தொகுதியில நிக்க முடியும்? நூத்தி முப்பது நூத்தி நாற்பதுல நிக்க முடியும்.
ம் ம்
அது எப்படி சாத்தியம்? எனவே அதுக்கான வாய்ப்பு இல்லை.
சரி.
அப்படின்னா பிஜேபிக்கு எவ்வளவு இடம் அதிமுக கொடுக்கும் அப்படின்னு திமுகவும் எதிர்பார்க்குது.
ம்
திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சிக்கு எவ்வளவு இடம் கிடைக்கும் அப்படின்னு அதிமுகவும் எதிர்பார்க்குது.
ம்
அதை ஒட்டி தான் இது எல்லாமே அமைய போகுது.
ம்
அதுல ஒன்றும் மாற்று கருத்தை வைக்க வேண்டாம்.
ம்
ஆனால் அடிப்படையில இது அடுத்த கட்டமா எதை நோக்கி போகும்? இப்போ உதாரணமாக எப்பதாங்க திமுக தொகுதி பங்கீட்டு குழு போடும்?
ம் ம் ம்
இப்போதைக்கு போடாது. அஸ்ஸாம்ல இப்பதான் வந்து இப்போ ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபைனல் லிஸ்ட் போட்டிருக்காங்க.
ம்
அதுக்கு பிறகு நமக்கு வந்து இங்க வந்து ஃபைனல் லிஸ்ட் வரணும்.
ம்
அப்புறம் இருபத்தெட்டாம் தேதி அநேகமாக வந்து ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையம் வந்து இப்போ சர்க்குலர் என்ன அனுப்பியிருக்கு, இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள அந்த டிரான்ஸ்பர் லிஸ்ட் எல்லாம் முடிச்சு எங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் ரிப்போர்ட் அனுப்புங்கன்னு கேட்டிருக்கு எல்லா அதிகாரிகள்.
ம் ம்
அதாவது சொந்த மாநிலத்தில் பணியாற்றின, சொந்த மாவட்டத்தில் பணியாற்றினவங்க, மூணு வருஷம் தொடர்ந்து பணியாற்றினவங்க எல்லாம் டிரான்ஸ்பர் பண்ணுங்குது. ஸோ அதுக்கு டைம் இருக்கு.
ம்
அப்போ அப்படி அதிகாரிகளை டிரான்ஸ்பர் பண்ணும்போது ஆளுங்கட்சி தனக்கு வசதியானவர்களை கொண்டு வரணும்னு நினைக்குமா நினைக்காதா? எந்த ஆளுங்கட்சியும்.
ம்
அதெல்லாம் முடிஞ்சு அதுக்கு பிறகுதான் இது வந்து ஒரு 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 கட்டத்தை நோக்கி போகும்.
ம்
காரணம் அது எல்லாமே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்கு, ஆனா வந்து போல் ரிலேட்டட், தேர்தல் ரிலேட்டட்.
ம் ம்
இதுல கோட்டை விட்டா தேர்தலே கோட்டை விட்ட மாதிரி ஆகி போயிடும்.
ம் ம்
அடிப்படை வேலைங்க இது. நீங்க வந்து எவ்வளவு சதவீதம் வேணாலும் ஓட்டு வச்சிருக்கலாங்க, நீங்க கிளைம் பண்ணலாம்.
ஓகே.
காங்கிரஸுக்கு பதினெட்டு சதவீதம் இருக்குங்கிறது உண்மைன்னு நீங்க நம்புனீங்கன்னா தவெகவுக்கு முப்பது சதவீதம் இருக்குங்கிறது உண்மைன்னு தான் நம்பி ஆகணும்.
ம் ம்
ஆக மொத்தம் நாற்பத்தி எட்டு சதவீதம் கருத்து கணிப்புலேயே ஜெயிச்சு கருத்து கணிப்புலேயே நம்ம ஆட்சி அமைக்க வேண்டியதுதான்.
ம்
கீழே வேலை பார்க்கணும்லங்க.
ம்
போல் ரிலேட்டட் ஒர்க்குனா என்னங்க? நமக்கு வேண்டியவன் அதிகாரியா இருக்கணும், நமக்கு வேண்டியவன் போலிங் பூத் ஆபீசரா இருக்கணும்.
ம் ம் ம்
அது போக நம்ம கட்சிக்காரனுக்கெல்லாம் முறைப்படியான பட்டுவாடாக்கெல்லாம் முதலே போய் சேர்த்துருக்கணும். பணம் இல்லாம என்ன பண்ண முடியும் தேர்தலில்?
ம். ம்.
ரூபாயை கடைசி நேரத்துல மூவ் பண்ண முடியுமா?
ம்.
முன்னாடியே பார்க் பண்ணணும். அதுக்கு பேர் தான் பார்க்கிங் த ஃபண்டுன்னு பேரு.
ம்.
நீங்க பார்க்கிங் பண்ணி வைக்கணும்.
ம்.
அதெல்லாம் வைக்கிறதுக்கான காலகட்டம் எல்லாம் இப்பதாங்க நடக்குது.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா டெய்லி மூணு விழா ஆளுங்கட்சி சார்பாக எல்லா மாநிலத்திலையும் அப்படித்தான் இருக்கு.
ம்.
தமிழ்நாடு மட்டும் நான் சொல்லவே இல்லை. அப்போ ஒரு ஆளுங்கட்சி தேர்தலுக்கு தன்னைத்தானே தயார்படுத்திக் கொள்வதற்கும் ஒரு எதிர்கட்சி தன்னைத்தானே தயார்படுத்திக் கொள்வதற்கும் வேறுபாடு இருக்கு.
ம்.
அது காங்கிரஸ் கட்சி வந்து அது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இதுக்கு முன்னாடி நாப்புல காங்கிரஸ் கட்சி எப்போ குழு போட்டாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்போ குழு போட்டாங்க?
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்போ குழு போட்டாங்க?
ம்.
அது கடைசி நேரத்துல போட்டாங்க.
சரிங்க, ஒரு கட்சி தன்னை வளர்த்துக்கணும்னு நினைக்கிறது என்ன பெரிய பிழையா என்ன? அது கடந்த கால ஒப்பீடு நம்ம பண்ணி அதை அதை குறைச்சி மதிப்பிட்டுக்க முடியுமா?
அது குறைச்சு மதிப்பிட முடியாது.
ம்.
கட்சியை வந்து தன்னைத்தானே வளர்த்துக்கிடணும்.
ம்.
எப்படி இருக்கணும்னா, ஐயா நான் வளர்ந்துட்டேன், இந்த பாருங்க எனக்கு பதினெட்டு பர்சன்ட் இருக்கு, நீங்க அதிக சீட்டு கொடுங்க.
ம். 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 ம்.
இவங்க எப்படி கேட்கறாங்கன்னா, ஐயா நீங்க அதிக சீட்டு கொடுங்க, நாங்களும் வளரணும்ல அப்படின்றாங்க. இது எந்த ஒரு நியாயம்? நீங்க வளர்றதுக்கு நாங்க அதிக சீட்டு கொடுக்கணுமா?
ம்.
நீங்க வளர்றதுக்கு நாங்க வேலை பார்க்கணுமா? இப்படி வந்து கட்சியில கீழ்மட்டத்துல இருக்கவங்க நினைப்பாங்கல்ல, சார் மேல் மட்டும் கை குலுக்கிறது சார், அதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம். ம்.
ராகுல் காந்தியும் ஸ்டாலினுமே நாளைக்கு கையை குலுக்கி அம் தோணும் பாய் பாயின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
வேலை பார்க்க வேண்டியது யாரு? கீழே பேராவூரணிக்காரனும் புதுக்கோட்டைக்காரனும் சிவகங்கைக்காரனும் வேலை பார்க்கணும்.
ம். ம்.
அப்ப அவ வந்து மனதளவுல வெறுப்பாயிட்டா அப்படின்னா படுத்துருவான், பாய விரிச்சு படுத்துருவான். மிக எளிதாக கூட்டணி தோத்து போயிடும். அப்ப இந்த கசப்பை வளர விடுவதும் வந்து ஒரு வகையில ஆபத்து தான், திமுக கூட்டணிக்கு ஆபத்து தான். வளர விடாமல் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அது காங்கிரஸ் கையில தான் இருக்கு. நீங்களும் சொன்ன மாதிரி செல்வ பெருந்தகை இது வரைக்கும் ஒரு மாதிரியா பேசிட்டு இருந்தாரு, இப்ப எனக்கு வருத்தமா இருக்குங்கன்றாரு. வருத்தமா இருக்கு அப்படின்னா செல்வ பெருந்தகை உள்ளிட்ட அந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள், சிட்டிங் எம்எல்ஏக்கள், அவங்களுக்கு சீட்டு வேணும்ல, நாளைக்கு ஜெயிக்கணும்ல.
ம். ம்.
அப்ப இவங்களோட பதினெட்டு சதவீதம் ஓட்டையும் தவெகவோட முப்பது சதவீதம் ஓட்டையும் நம்பி ஜெயிச்சிருவாங்களா? என்ன அஷூரன்ஸ் இருக்கு?
ஓகே.
அப்ப நமக்கு நல்லா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஃபார்முலா என்ன ஃபார்முலா, அதை நோக்கி தான் அரசியல்வாதி டிராவல் பண்ணுவாங்க சார். அதான் இயற்கை.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.